வணக்கம் நண்பர்களே. நம்பிக்கை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடியிருக்கேன், கேளுங்கள் நண்பர்களே. நம்பிக்கை என்ற வார்த்தையிலே புது உலகம் தொடங்கியதே. நீயும் நானும் தோழர்களே, அந்த புது உலக வாழ்க்கையிலே. நம்பிக்கை என்ற வார்த்தையிலே புது உலகம் தொடங்கியதே. நீயும் நானும் தோழர்களே, அந்த புது உலக வாழ்க்கையிலே. சோர்ந்து கிடக்கும் மனிதனே நீ துள்ளி எழுந்து வா. உன் தூக்கம் கலைத்து நம்பிக்கை கொடுத்து வளர்ந்து உதித்து வா. புது உலகம் நாம் படைப்போம், பழையன ஒதுக்கி வா வா வா, பழையன ஒதுக்கி வா வா வா. நம்பிக்கை என்ற வார்த்தையிலே புது உலகம் தொடங்கியதே. நீயும் நானும் தோழர்களே, அந்த புது உலக வாழ்க்கையிலே. ஒற்றுமையில்லா பிரிந்து கிடக்கும் மனிதனை சீக்கிரம் வா. இணைந்து பிணைந்து சமூகம் காக்க நெஞ்சை நிமிர்த்தி வா. புது உலகம் நாம் படைப்போம், பழையன ஒதுக்கி வா வா வா, பழையன ஒதுக்கி வா வா வா. நம்பிக்கை என்ற வார்த்தையிலே புது உலகம் தொடங்கியதே. நீயும் நானும் தோழர்களே, அந்த புது உலக வாழ்க்கையிலே. நம்பிக்கை என்ற வார்த்தையிலே புது உலகம் தொடங்கியதே. நன்றி நண்பர்களே.